அவருடைய கையை கடிச்சிட்டு அவங்க தப்பிச்சு வெளியே வந்திருக்காங்க. அதையும் வந்து எல்லா மீடியாலாம் பார்த்துருப்பீங்க நீங்க. அது வந்து யாரும் மறுப்பதற்கு இல்லை. கழகமே கோயில் அம்மாவே தெய்வன்ற அந்த கழகத்தின் கோவிலை வந்து எட்டி உதச்சு உடைச்சாங்களோ அப்பயே தெரிஞ்சிச்சு அவர் அவருக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு. அவர் உடனே போயிட்டு பலாப்பழத்துல நிற்கிறது, கடு ரெட்டையில தூக்கணும்னு சொல்றது, ரெட்டையில தோக்கடிக்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் பண்ணிட்டு நான் வந்து அதிமுக காரன்னு சொன்னா யாரும் ஒத்துப்பாங்க? ஒரு அடிமட்ட தொண்டை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. நான் தொண்டனா அவர் வந்து நான் தலைவர்னு ஏத்துக்கவே முடியாது.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
எல்லாரும் அறியப்பட்டது தான் அந்த ஆர்ப்பாட்டத்தை பத்தி. ஆக்சுவலா இந்த மாணவரணி சார்பா வந்து aiadmk மாணவரணி சார்பா அந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. இதுல வந்து நானும் வந்து கலந்துக்கிறத வந்து நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன். ஏன் மகிழ்ச்சியா இருக்கிறேன்னா, இந்த தமிழ்நாடு முழுவதும் இந்த திமுக விடிய அரசு வந்து ஆட்சி அமைத்திலிருந்து யாரும் வந்து குறை கூறுவதற்கோ யாரும் வந்து பொய் சொல்வதற்கோ இல்லை. எல்லோரும் சொல்வது உண்மைதான். ஒவ்வொரு நாளும் வந்து இந்த பாலியல் அத்துமீறல் வந்து நடந்து கொண்டிருக்குது மாணவர்களுக்கு, மாணாக்கருக்கு. ஒவ்வொரு நாளும் நடந்துட்டு இருக்கு. உங்களுடைய எல்லா செய்தித்தாள்களையும் அப்புறம் வந்து இருக்கிற மீடியாஸ் எல்லாத்துலேயும் வந்து வந்துட்டு தான் இருக்கு. யாரும் வந்து இது மறைப்பு மறு மறைப்பதற்கும் இல்லை, மறுப்பதற்கும் இல்லை. ஒவ்வொரு மாணவரும் வந்து பாலியல் ரீதியா வந்து துன்புறுத்தப்படுறாங்கன்றது வந்து அஇஅதிமுகவின் குற்றச்சாட்டுன்னு சொல்றாங்க. அது குற்றச்சாட்டு இல்லை, உண்மை.
போராட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சரை வந்து மாணவிகள் வந்து அப்பா அப்பா தான் அழைக்கிறதாக அவரே சொல்றாரு.
அதுதான் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து நேற்று சொல்லியிருக்காரு. அப்பா அப்பான்னு வந்து உங்களை கூப்பிடுறதா நீங்களே சொல்லிக்கிறீங்க. ஒவ்வொரு மாணவியும் வந்து பாலியல் அத்துமீறல் பண்ணும் போது அப்பா என்னை காப்பாத்துங்க, அப்பா என்னை காப்பாத்துங்கன்னு கத்துறது வந்து உங்க காதுல கேட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு எங்க எங்களுடைய அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது உண்மையும் கூட. இவர் வந்து இவருடைய சுய லாபத்திற்காக, சுய நோக்கத்திற்காக அவருடைய ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு நாடகம் நடிப்பது போல, ஒரு சினிமாவில் நடிப்பது போல ஒவ்வொரு செய்தித்தாள்லையும் வந்து செய்தியை வெளியிட்டுறாரு. ஆனால் உண்மை நிலவரம் என்ன? நேற்று கூட பாருங்க, ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து ஒரு பெண் காவலர் மேல ஒரு கீழே தள்ளி அவர் பாலியல் அத்துமீறல் பண்ணியிருக்காரு ஒரு ஆண் நபர். அவருடைய கையை கடிச்சிட்டு அவங்க தப்பிச்சு வெளியே வந்திருக்காங்க. அதையும் வந்து நீங்க வந்து எல்லா மீடியாலாம் பார்த்துருப்பீங்க நீங்க. அது வந்து யாரும் மறுப்பதற்கு இல்லை, ஓகேங்களா? அப்போ எங்களுடைய பொதுச் செயலாளர் சொல்றது வந்து அப்பட்டமான உண்மை, எதுவும் வந்து பொய் அல்ல. ஒவ்வொரு மாணவரும் மாணவியரும் வந்து பாதுகாப்பாக இல்லை. இந்த இந்த இதுல வந்து கஞ்சா, அபின்னு, போதைப் பொருள், எல்லா போதை வஸ்தும் வர்றதுனாலதான் இந்த பாலியல் அத்துமீறல் அதிகமா இருக்கு. கடந்த
இரும்பு கரம் கொண்டு அழகிறதாக முதலமைச்சரே சொல்றாரு.
இரும்பு கரம் கொண்டு அடக்குறேன்னா அவங்களுடைய அவங்களுடைய அவங்க இருக்கிற அந்த வீட்டை மட்டும் தான் அவங்க வந்து இரும்பு கேட்டை போட்டு பூட்டிக்கிறாங்களே கண்டி இந்த தமிழ்நாடை வந்து இரும்பு கட கரம் கொண்டு எதையும் வந்து சட்டம் ஒழுங்கை வந்து அடக்கிறதே இல்லை. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுக்கிட்டு இருக்கு. போதை கலாச்சாரம் தலைவிரித்து ஆடுது. இப்போ மாணவரணி வந்து சார்பாக ஆர்ப்பாட்டம் பண்றாங்கன்னா அது வந்து உண்மையா இருக்கிறதுனால தான் ஆர்ப்பாட்டம் பண்ண முடியும். பொய்யான ஆர்ப்பாட்டம் யாராலையும் பண்ண முடியாது. அது எந்த அணியா சார்ந்தாலும் இருந்தாலும், எந்த ஆஹ் அதிமுகவோ திமுகவோ எந்த கட்சியை சார்ந்தவங்களா இருந்தாலும் உண்மை இருந்தால் தாங்க வெளியே கொண்டு வந்து அதை சொல்ல முடியும். உண்மையை உறக்க சொல்லுன்னு சொல்லுவாங்க. உண்மையை உறக்க சொல்லணும்னா உண்மை இருந்தால் தான் சொல்ல முடியும். பொய்யான தகவல் எடுத்துன்னு வந்தா இப்ப இருக்கிற மீடியாக்கள் வந்து அதை ரவுண்டு போட்டு காட்டுருவாங்க. அப்போ வந்து அந்த காலத்துல வந்து நிறைய பொய் பேசி தலைவர்கள் வாழ்ந்தாங்க. அதுல குறிப்பா வந்து கருணாநிதியை நான் சொல்றேன். இன்னைக்கு ஒரு பொய் சொல்லுவாரு, நாளைக்கு கேட்டா நான் சொல்லவே இல்லைன்னு. ஏன்னா அதுக்கு வந்து உண்மை அது வந்து எடுத்து சொல்றதுக்கு கரெக்டான மீடியாக்கள் இருக்காது. இப்போ வந்து மீடியாக்கள் ஒரு சோசியல் மீடியா, இப்போ ஒரு பையன் தம்பி வந்து கையிலேயே வந்து இது வச்சிருக்காங்க, கையிலேயே வந்து ஒரு மொபைல் வச்சு உடனே எடுத்து போட்டுருவாங்க. அது அப்போ வந்து யாரும் பொய் சொல்ல முடியாது. அப்போ பொய் சொல்ல முடியாதுன்னா அப்போ உண்மையை மட்டும் தானே வெளியே வந்து கொண்டு வந்து எல்லாமே போராட்டம் பண்ண முடியும்.
ஆ.
இவ்வளோ பெரிய போராட்டம் நடக்குது, எல்லாம் மாணவரணி சார்பாக நடக்குது. அப்போ மாணவர்கள் எல்லாம் பாதிக்கப்படுறதுனால தான் மாணவரணி சார்பாக எங்கள் aiadmk பொதுச்செயலர் அறிவித்தின் பேரில் நடத்துகிறாங்க.
நேற்று என்ன சொல்றாருன்னா, அதிமுக ஒரு புதிய ஜ- பொதுச் செயலாளர் வருவார் வந்து ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு.
அது வந்து இவங்களுக்கு தேவையில்லாதுங்க. ஓபிஎஸ் வந்து எங்கள் கட்சியிலேயே இல்லை. அவர் வந்து எங்கள் கட்சியை விட்டு விலகிட்டாரு. அவர் போயிட்டு தனியாக சுயேட்சை எப்போ நின்னாரோ, எப்போ வந்து எங்கள் அம்மாவே கோவில், கழகமே கோயில், அம்மாவே தெய்வன்ற அந்த கழகத்தின் கோவிலை வந்து எட்டி உதச்சி உடைச்சாங்களோ அப்பயே தெரிஞ்சிச்சு அவர் அவருக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு. அந்த எட்டி உதைச்சவர் கூட ஒரு வாரத்தில் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு கேள்வியை நாங்கள் கேள்விப்பட்டோம். அப்போவும் அம்மாவுடைய ஆன்மா வந்து செயல்படுது. அவரு வந்து உண்மையாவே நல்ல தலைவர் இருந்தா இந்த அந்த கட்சியால வந்து அனுபவிச்சது அவர் உண்மைன்னா அவர் என்ன பண்ணியிருக்கணும்? அவர் பாட்டுன்னு அமைதியாக இருந்திருக்கணும். எல்லா தலைவர்களும் போயிட்டு சமாதானம் பண்ணி அவர் ஒன்று ஒன்று சேர்ந்து எல்லா எல்லா கட்சியில இருந்திருப்பாங்க. அவர் உடனே போயிட்டு பலாப்பழத்துல நிற்கிறது, கடு ரெட்டையில தூக்கணும்னு சொல்றது, ரெட்டையில தூக்கடிக்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் பண்ணிட்டு நான் வந்து அதிமுக காரன்னு சொன்னா யார் ஒத்துப்பாங்க? ஒரு அடிமட்ட தொண்டை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. நான் தொண்டனா அவர் வந்து நான் தலைவர்னு ஏற்றுக்கவே முடியாது. எங்க எடப்பாடியார் வந்து இந்நாள் வரைக்கும் போராடுறாருங்க. எல்லா கட்சிக்காரங்களும் எல்லா மத்திய அரசாங்கத்துல இருக்கிற எல்லா பெரிய பெரிய ஆளுங்களும் அவரை போட்டு மிதிச்சாலும் எந்திரிச்சு நின்று நான் அதிமுகக்காக உயிரே கொடுப்பேன்னு சொல்லிட்டு நிக்கிற அவரை வந்து நாங்கள் பொதுச்செயலாக ஏற்றுக்கிறது வந்து உண்மைதான். இன்னைக்கு வரைக்கும் தொண்டனா வந்து அவர் நினைச்சு நாங்கள் பெருமைப்படுறோம்.